இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ மசாலா வதக்குனது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், சீரகம் ரெண்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு வதக்கி எடுத்தாச்சு. கொஞ்சமாக ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு மீதம் இருந்தாலும் மறுநாள் ஆனாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முதல் நாள் வைக்கிறத விட மறுநாளும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் வச்சுருக்கேன். அதனால் காய்க்கு கொஞ்சம் அரை கிலோவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் பழசு ஆக ஆகத்தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் அதே மாதிரி தாங்க. அடுப்பில் போட்டு போட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும் சாம்பாருமே. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா. இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ காயெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க விருப்பப்பட்டால். இல்லை அந்த குழம்பு மிளகாத்தூள் இருக்கிற காரமே போதும்னா நீங்கள் விட்டுக்கலாங்க. இப்போ 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மசாலாவை, ஏற்கனவே வதக்கின மசாலா தான், 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம மசாலா கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு எடுத்துருக்குங்க. பார்க்கவே அருமையாக இருக்குது. அப்படியே கூட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நாக்கு ஊறுது வச்சு. இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. மிக்சி கலர் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தக்கன நம்ம தண்ணி வச்சுக்கிட்டால் போதுங்க குழம்பு.
புளிக்குழம்பு நமக்கு எப்படி வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நெகட்டியாக வச்சாலுமே நல்லாயிருக்குங்க. காய் நம்ம முக்கால்வாசி நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மசாலா எல்லாம் கூட்டுனால உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நமக்கு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்ப பார்த்துக்கலாம். சூப்பராக அப்படியே கொதிக்குதுங்க. சிம்மில் போட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் குழம்பு இருக்கிற ஸ்டேஜ் உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அமர்த்திக்கிறலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்ப பார்த்துக்கலாம். சூப்பராக அருமையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு இன்றைக்கி நம்ம புளிக்குழம்பு வச்சுருக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூட சாத்து கூட வச்சு சாப்பிட்டு, நான் எப்பயுமே சொல்கிறேன், இந்த மாதிரி புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் சாம்பார்லாம் வச்சா நெய் ஊற்றி சாப்பிடணும்னு நான் எப்பயும் சொல்லுவேங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் தெரியாது. இதே மாதிரி கத்திரிக்காய் நம்ம புளிக்குழம்பு வச்சோன்னு வச்சுங்க, அப்படியே நான் எப்பயும் சொல்கிறேன், சுடு சாத்து மேலே அப்படி ஊற்றி ஒரு நல்லெண்ணெய் அப்படி சுற்றி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சோறு சாப்பிட்றோன்னே தெரியாது. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.